Mahalakshmi, law college student, Trichy. ஆனால் புதுக்கோட்டை நேட்டிவ்.
சொல்லுங்கம்மா,
என்னோட கொஷின் வந்து மத நல்லிணக்கத்தை பற்றி.
சொல்லுங்க.
ஹிந்துஸை பொறுத்த வரைக்கும் ஹிந்துஸை பொறுத்த வரைக்கும் சர்ச்சுக்கும் போகிறாங்க, நாகூர் தர்காவுக்கும் போகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்குமே சர்ச்சுக்கு நான் போயிருக்கேன், தர்காவுக்கும் போயிருக்கேன். சின்ன வயசில் போனதுனால உள்ளே விட்டாங்களா என்னது விட்டாங்களா இல்லையான்றது எனக்கே தெரியாது. ஆனால் போயிருக்கேன் நான். அப்படி இருக்கிறப்ப முஸ்லீம்ஸ் மட்டும் ஏன் சர்ச்சுக்கோ இல்லை தர்கா இதுக்கு கோவிலுக்கோ போகிறதில்ல? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை குரானில் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா? இது இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தணும்னு எனக்கு வந்த டவுட் கிடையாது. இது எனக்கு எப்போ விவரம் தெரிஞ்சிச்சோ அப்போவே வந்த டவுட்டு இது.
அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, முஸ்லீம்கள் வந்து நம்ம பார்த்த வரைக்கும் கோயிலுக்கு வந்து வழிபட வழிபட மாட்டேங்கிறாங்க, சர்ச்சுக்கு வர மாட்டேங்கிறாங்க. இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கோயிலுக்கும் போகிறாங்க, சர்ச்சுக்கும் போகிறாங்க, தர்காவுக்கும் போகிறாங்க, பள்ளிவாசல்லையும் போய் கும்பிடுறாங்க. அப்போ ஏன் இது மாதிரி செய்ய மாட்டேங்கிறீங்க? செஞ்சா என்ன, செய்யக்கூடாதுன்னு உங்கள் மார்க்கத்தில் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டு மத நல்லிணக்கத்துக்குரிய கேள்வின்னு வர முதல்ல சொல்லிட்டாங்க. ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக்கிறனும், எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் ஒரு கொள்கை ஏற்றுக்கொண்டான்னு சொன்னா அதை நூறு சதவிகிதம் நம்பணும். சும்மா வாயினால ஒன்றை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டதற்கு முரணாக அவன் நடக்கக்கூடாது. நடந்தான்னா அவன் நம்பலன்னு அர்த்தம். ஒன்றை நம்ம ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னா அதுக்கு விசுவாசமாக, அதுக்கு நம்பிக்கைக்குரியவனாக ஒவ்வொருத்தனும் வாழணும் என்பது எல்லாரும் ஏற்றுக்கொண்ட உண்மை. இப்போ உதாரணமா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில இருக்கக்கூடியவர் இருக்கிறார்னு வச்சுக்கிருவோம். அண்ணா திமுகவுடைய ஒரு பொதுக்குழு கூட்டத்துக்கு போவார் அவரு? போக மாட்டார். ஒரு அண்ணா திமுகவில் இருக்கக்கூடியவர் வந்து திமுகவில் வருவாரா? வரமாட்டார். ஏன்னு கேட்டா அவர் ஒன்றை நம்புகிறார், அது சரி என்று நம்புகிறார். அவர் ஒன்றை சரி என்று நம்பும் பொழுது அவருடைய நம்பிக்கை பிரகாரம் இன்னொன்று சரி இல்லைன்னு ஆகுது. அப்படிங்கிற நேரத்தில் ஒரு பிடிப்போட ஒரு கொள்கையில் இருக்கணும். இது எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு தன்மை, நல்ல தன்மை இது. நம்ம என்ன நினைக்கிறோம், நல்லிணக்கம் என்ற பெயரால எல்லாருமே நம்மளை நாம ஏமாத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒருத்தரை ஒருத்தர் எப்படி ஏமாத்துறோம்? இப்ப இஸ்லாம் சொல்லுது, அகில உலகத்திற்கும் ஒரு கடவுள்னு சொல்லுது. ஒண்ணு, இதை ஒருத்தன் நம்புறான். கடவுளுக்கு மனைவி இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது, அதை நம்புறான். கடவுளுக்கு புள்ள குட்டி இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது, அதை ஒருத்தன் நம்புறான். கடவுளுக்கு எந்த தேவையும் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது, அதை நம்புறான். கடவுள் தூங்கவே மாட்டார் என்று இஸ்லாம் சொல்லுது, அதை நம்புறான். கடவுளுக்கு நோய் இல்லை, கடவுளுக்கு பலவீனம் இல்லை, கடவுளுக்கு முதுமை இல்லை, கடவுளுக்கு மறதி இல்லை, கடவுளுக்கு அசதி இல்லை, கடவுளுக்கு ஓய்வு இல்லை, இப்படியாக நிறைய இல்லை இருக்குது. நிறைய மனிதனுக்கு இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் கடவுளுக்கு இல்லை அப்படின்னு நம்புறது இஸ்லாம். இதை ஒருத்தர் நம்பின பிறகு கடவுளுக்கு மனைவின்னு இதை போய் எப்படி நம்ப முடியும்?
கடவுளுக்கு தேவைங்கிறத ஒருத்தன் எப்படி நம்ப முடியும்? இதை நம்புனா அதை நம்பக்கூடாது. இன்னும் சொல்ல போனா இந்துக்களுக்கு நான் சொல்லுவேன், நீங்க கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து தூங்குவார்னு நினைக்கிறீங்க பெரும்பாலான மக்கள். அதனாலதான் சுப்பிரபாதம் பாடி கடவுள் வந்து எழுப்பி தான் நம்ம என்ன செய்யறோம், வழிபாடு செய்யறோம். அப்ப கடவுள் தூங்குவார், அவரை எழுப்பணும். கடவுளுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க, சிவன்கிற ஒரு கடவுள் இருக்கிறாரு, அவருக்கு முருகன் ஒரு பிள்ளை, அவருக்கு விநாயகர்னு ஒரு பிள்ளை, இப்படி எல்லாம் இருக்கிறான்னு நம்பக்கூடியவங்க பிள்ளையே இல்லைன்னு சொல்லக்கூடியதை வந்து நீங்க நம்பலன்னு தான் அர்த்தம். அதாவது உள்ளத்துல இல்லாத ஒன்றுக்கு நீங்க போய் வழிபடுறீங்க. நீங்க உண்மையிலேயே நீங்க இதை நம்புனா ரெண்டு முரணானது. அதாவது ஒண்ணு சூடுன்னா சூடுன்னு சொல்லணும், குளிர்னா குளிர். குளிரான சூடுன்னு சொல்ல முடியுமா? குளிரான சூடுன்னு சொல்ல முடியாது. அப்ப கடவுளுங்கிறவருக்கு நம்ம காணிக்க கொடுக்கணும். கடவுளுக்கு நம்ம வந்து பூஜை செய்யும் போது அந்த பூசாரிக்கு உள்ள தட்சணைகளை கொடுக்கணும். அதெல்லாம் கொடுத்தா தான் கடவுள் சந்தோஷப்படுவார்னு ஒரு மதம் சொல்லுது. அதெல்லாம் கொடுக்காதுன்னு இன்னொன்று சொல்லுது. இதை நம்புனா அதை நம்ப முடியாது, அதை நம்புனா இதை நம்ப முடியாது. எந்த ஒரு கொள்கையிலையும் ஒரு பிடிப்பு இருக்கணும். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு கடவுள்னு நம்புனீங்கன்னா ஒரு கடவுள் தான். ஒன்னொன்று நம்புன பிறகு இன்னொன்னுக்கு போனீங்கன்னா இதை நம்பலன்னு அர்த்தம். ஒரு நம்பிக்கை தான் ஒரு உள்ளத்துல ஒரு நேரத்தில் இருக்க முடியும். ஒரு நேரத்தில் முரண்பட்ட ரெண்டு நம்பிக்கை எந்த ஒரு உள்ளத்திலும் இருக்க முடியாது. அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இதுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதில் உறுதியாக இருங்கள், அதுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதுல உறுதியாக இருங்கள். அப்ப இந்து மதத்தினுடைய அது கரெக்ட் நம்ம நினைச்சோம்னு வைங்களேன், அதுல உறுதியா இருந்து காட்டணும், அதான் நல்லது. அதுலதான் நம்பிக்கை வச்சுக்கிட்டு நம்பிக்கை இல்லாத ஒன்றை நம்ம ஏன் ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துருது. அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒன்றுலையும் பிடிப்போட உறுதியோட இருங்க. இதனால எல்லாம் நல்லிணக்கம் ஏற்படாது. எதனால? இவருடைய வழிபாட்டை போய் அவர் செஞ்சதுனால, அவர் வழிபாட்டை போய் இவர் செஞ்சதுனால எல்லாம் நல்லிணக்கங்கள் ஏற்படாது. எப்ப நல்லிணக்கம் ஏற்படும்? இவர்கள் கொள்கை இதுதான், இப்படிதான் இவங்க நடப்பாங்க, அதை நம்ம அங்கீகரிச்சுக்கிருவோம். அவர் அப்படித்தான் நடப்பாரு, அதை நம்ம அங்கீகரிச்சுக்கிருவோம். இப்ப சண்டை வராது, சச்சரவு வராது. முஸ்லீம் இப்படிதான் வழிபடுவார், கிறிஸ்துவர் இப்படித்தான் வழிபடுவார், இந்து இப்படித்தான் வழிபடுவார்னு புரிந்து கொண்டு ஒவ்வொருத்தரும் அடுத்தவருடைய வழிபாட்டு முறைகளை விமர்சிக்காமல் குறை சொல்லாமல் இருந்து கொண்டாலேயே நல்லிணக்கம் உண்டாயிரும். நம்பிக்கை இல்லாத ஒன்றை செஞ்சா நம்மளே நம்மளை ஏமாத்திக்க கூடாது, நடிக்கக்கூடாது. அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு கடவுளை மட்டும்தான் நீ வணங்கணும்னு சொல்லிடுது. லா இலாஹ இல்லல்லாஹுக்கு அர்த்தம் அதான். லா இலாஹ இல்லல்லாஹுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, வணக்கத்திற்கு வழிபாட்டுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, ஒரே ஒரு கடவுள் தான். இதை நம்புனா இதை நம்புங்க, இதை நம்பலைன்னா எதிர்க்காம அங்கீகரிச்சுக்கிட்டு இருந்துருங்க. பல கடவுள் உள்ளவங்களை வந்து அவங்க செஞ்சுட்டு போறாங்க, நம்ம சும்மா இருந்துடணும். நம்ம செய்யறதை நீங்க சும்மா இருந்துடணும். இப்ப நல்லிணக்கம் தன்னால ஏற்பட்டுரும்.